இந்த அகிலத்தை ஆக்குவதும் ஆளுவதும் உழைப்பவர்கள்தான். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள்.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
தெலங்கானா சட்ட மேலவை உறுப்பினர் கவிதாவை ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை சிபிஐ காவலில் விசாரிக்க டெல்லி சிறப்பு நீதிமன்றம் அனுமதி கொடுத்துள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தெலங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவின் மகளும் தெலங்கானா சட்ட மேலவை உறுப்பினருமான கவிதாவை அமலாக்கத்துறை கைது செய்தது. திகார் சிறையில் உள்ள அவரிடம் கடந்த வாரம் விசாரணை நடத்திய சிபிஐ அதிகாரிகள் வியாழக்கிழமை அவரை கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் Kavitha ஆஜர்படுத்தப்பட்டார். அப்பொழுது கவிதாவுடன் குற்றம் சாட்டப்பட்ட புச்சி பாபுவின் போனில் இருந்து நிலம் தொடர்பாக கைப்பற்றப்பட்ட வாட்ஸ்அப் உரையாடல்கள் மற்றும் ஆவணங்கள் அடிப்படையில் நூறு கோடி ரூபாய் கைமாறியுள்ளதாக சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார். மேலும் Kavitha உண்மைகளை மறைக்க முயற்சிப்பதாகவும் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்றும் தெரிவித்தார். எனவே கவிதாவை ஐந்து நாட்கள் சிபிஐ காவலுக்கு அனுப்ப வேண்டும் என்று வாதிட்டார். இதற்கு Kavitha தரப்பு வழக்கறிஞர் எதிர்ப்பு தெரிவித்தார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை கவிதாவிடம் சிபிஐ விசாரிக்க அனுமதி கொடுத்துள்ளனர்.